அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேயே இளநீ போடுறதுக்காக ஆட்கள் வந்திருந்தாங்க. சரி, இளநீ ரேட் எவ்வளோ அப்படின்னு கேட்டு நானும் ஷாக் ஆகிட்டேன். உங்கள் ஊரில் இளநீ எவ்வளோங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நானும் இந்த வீடியோ எண்டில் வந்து நம்ம எவ்வளோக்கு இளநீ கொடுத்தோன்னு மறக்காமல் சொல்கிறேன். நியூ இயர் மொதல் நாளே வந்து நல்லா வந்துட்டு ஒரு அமௌண்ட் வந்ததுன்னா தானே நமக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இதெல்லாம் போகிற ரேட்டை பார்த்தோம்னா விவசாயத்தையே கை விட்டுறலாங்கிற ரேஞ்சில் தோணுது. என்ன பண்ணேன், வீட்டில் காலங்காலமாக பாரம்பரியமாக பண்ணிகிட்டு இருக்கிறது இதை அடுத்த தலைமுறைக்கு எப்படியாவது கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதுக்காக தான் நம்மளும் விவசாயம் பண்ணுறோம். பரவாயில்ல, ஆனதாகட்டும், வருமானம் வராட்டியே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். இளநீ பார்த்திங்கன்னா எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்குது. காரணம் என்னென்னா அவங்க முன்னாடியே வந்துட்டு கேட்டிருந்தாங்க. சரி, இந்த டைம் விட்டால் வேறு டைமில் எடுக்க முடியாது, ஏன்னா இந்த பனிக்காலம் முடிகிற வரைக்கும் இளநீ ரொம்ப கம்மியாக தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இளநீ வந்து இன்றைக்கி பதினெட்டு ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்கேன். உங்கள் ஊரில் எவ்வளோங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா.